வணக்கம். ஜெயா செந்தில் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா ஆடியில் பூமி பூஜை செய்தோம், புரட்டாசியில் அஸ்திவாரம் தோண்டலாமா? அதாவது என்னென்னா, ஒரு பூமி பூஜை போடணும் அப்படின்னா நான் நிறைய வீடியோவில் நான் நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பூமி பூஜை நாள் வருது அப்படின்னு பூமி பூஜை போடாதீங்க. எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் என்ன, வீடை எப்படி கட்ட போகிறோம், அதுக்கு உண்டான வரைபடத்தை முதல்ல தயார் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாஸ்திரப்படி இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இன்ஜினியர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அரசாங்க அப்ரூவல் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் வாங்கிக்கோங்க. சப்போஸ் பேங்க் ஃபைனான்ஸ் எல்லாம் போகிறோமா, அந்த ஃபைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாம் ரெடியான அப்புறம் நீங்கள் பூமி பூஜை போடலாம், நாள் பார்க்கலாம். நாள் வந்து எவ் ஆல்மோஸ்ட் ஒரு மூன்று நான்கு மாதங்களை தவிர வருடத்தில் எல்லா மாதமும் நல்ல நாள் வருகிறது, வாஸ்து நாள் வருகிறது. அந்த நாளில் பூஜை போட்டுக்கலாம். நம்மள சில பேர் என்ன தப்பு பண்ணுறோன்னா, நாள் வந்துருச்சு நம்ம பூமி பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பூமி பூஜையை போட்டுருவோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வராது, ஃபைனான்ஸ் அரேஞ்ச் ஆகாது, மனதுக்கும் உளைச்சலாயிரும், என்னென்னா பூமி பூஜை போட்டு ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு. அதனால் நான் சொல்வது என்னென்னா, எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பூமி பூஜை போட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது தான் சால சிறந்தது. பூமி பூஜை முடிஞ்ச பூமி பூஜை போட்டிங்கன்னா அன்றைக்கே நீங்கள் வந்து போர்வெலை ஸ்டார்ட் பண்ணிடலாம், வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி பண்ணிங்கன்னா இடைவிடாமல் உங்கள் வேலை நடக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணி நடுவில் கேப் விட்டீங்க, அதனால் புரட்டாசியில் வந்து ஒர்க்க ஆரம்பிக்கலாமா வேணாமா? இப்போ நிறைய பேர் புரட்டாசியில் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி இல்லை, நீங்கள் ஆடி மாதமே நீங்கள் பூஜை போட்டீங்க, ஆனால் ஆடி மாதத்தில் வாஸ்து நாள் வருகிறது, அதனால் தப்பு கிடையாது. அதனால் நீங்கள் புரட்டாசியில் வேலையை ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக ஆர்ஜே ராதிகா அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் வணக்கம். வணக்கம், my my name is Radhika. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடு கட்டலான்னு இருக்கோம். சைட்டு ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி இன்ட்டு ஒன் டுவெண்ட்டி, நாற்பதுக்கு நூற்றி இருபது அவங்க சைட்டு. ரெண்டு சைட்டு சேர்த்து இருக்குது சார். சைட்டில் மூன்று சைடும் ரோடு இருக்குது சார். வாங்கும்போது சவுத் வெஸ்ட் கார்னர் சைட்டாக இருந்துச்சு. லே அவுட்டில் இப்போ நார்த்து சைடும் ரோடு இருக்குது. Okay, lay out next. இப்போது எந்த சைடு மெயின் டோர் வீட்டுக்கு கட்டலாம் சார்? நான் மகரம், ஹஸ்பண்டு கும்பம். இது கார்னர் சைட் வாங்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஓகே, நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம போய்க்கலாங்க. So south west corner site வாங்கக்கூடாதுன்னு யாரும் சொல்கிறதில்ல. அது ஒரு சில பேருக்கு ஒத்து வராது. சில நேரங்களில் அதில் குத்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது தென்மேற்கில். அதனால் வேண்டாம்னு அவாய்ட் பண்ண சொல்கிறோம். ஆனால் மூன்று சைடு ரோடு இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான நிலை, ஞாபகம் வச்சுங்க. ஒரு பிளாட் வாங்கும்போது நாலு சைடு ரோடு இருந்ததுன்னு வைங்க, அது ரொம்ப அற்புதமான ஒரு பிளாட்டுன்னு சொல்லுவாங்க. மூன்று சைடு இருப்பதும் ஒரு நல்ல நிலை தான். ஆனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்தது என்ன கேட்குறீங்க, எந்த சைடு வந்து நீங்கள் வச்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்த்து மெயின் டோர் வச்சு நீங்கள் வீடு கட்டிக்கலாம். இது சவுத் வெஸ்ட் கார்னர் சைட் வாங்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னா அப்படிலாம் இல்லை, தாராளமாக வாங்கலாம்.
நார்த்து சைடில் ரோடு பள்ளமாகவும் இருக்குது. ஆனால் பள்ளமாக இருக்கிறது வடக்கில் பள்ளம் இருப்பது நல்லது தான். அதனால் நீங்கள் தாராளமாக வடக்கு பார்த்து வீடு தலைவாசல் வைத்து கட்டலாம். ஸோ வடக்கு ரோடு சின்னதாக இருக்கனால வடக்கு ரோடு அக்சஸ் பண்ண முடியும்னா மேற்கில் வடமேற்கை ஒட்டி நீங்கள் கேட் வச்சுட்டு வடகிழக்கில் நீங்கள் தலைவாசல் வைத்து வடக்கு பார்த்து வீடு கட்டிக்கலாம். எந்த தவறும் இல்லைங்க ராதிகா. ஓகே, அடுத்து ஈஸ்வர் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. தென்மேற்கில் கிணறு உள்ள விவசாய நிலம் வாங்கலாமா அப்படிங்கிற. விவசாய நிலத்தில் கிணறு நீங்கள் எடுக்க நினைப்பது போல வடகிழக்கில் தான் இருக்குன்னு சொல்லவே முடியாது. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். விவசாய நிலத்தில் நீங்கள் வீடு கட்டாத வரை அது நெ கிணறு எங்கே இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஒன்று. அடுத்து மேற்கில் அண்ணனுக்கும் கிழக்கில் தம்பிக்கும் வாங்கினால் மேற்கு பகுதியில் தென்மேற்கில் கிணறு உள்ளது. கிணறு உள்ள இடத்தை அண்ணன் வாங்காமல் தம்பிக்கு விட்டு விட்டு கிழக்கில் தம்பிக்கு வாங்கலாமா? அதாவது என்னென்னா, நீங்கள் தான் அண்ணனார்னு நினைக்கிறேன் நான். உங்கள் கிணறு தென்மேற்கில் இருக்குது, தம்பி கொடுத்துடலாமா, நம்ம முன்னாடி இந்த பக்கம் எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்களா, இல்லை தம்பி கேட்குறாரான்னு தெரியலை. ஆனால் என்னை பொறுத்தவரை அது எப்படி வேணாலும் நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அதை பற்றி நார்மலாக மேற்கு பகுதி பெரியவங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் பெரியவர்னா அண்ணனுக்கு தான் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த நிலத்தை வாங்குவதில் வச்சதுனால தவறு இல்லை. என்னென்னா நீங்கள் உங்கள் பாகம் பிரித்த அப்புறம் உங்கள் ஈசானியத்தில் ஒரு போர்வெலும் ஒரு கிணறோ தோண்டிக்கோங்க. ஒன்று. அடுத்ததாக வீடு கட்டாத வரை தென்மேற்கில் கிணறு இருந்தாலும் தவறு இல்லை. அங்கே வீடு கட்டி நீங்கள் குடி போனீங்கன்னா தான் அது அப்போ தான் நம்ம மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். தம்பிக்கு அண்ணன் கிழக்கிலும் தம்பிக்கு மேற்கிலும் விவசாய நிலங்கள் வாங்கலாம்னா வாங்குறது இருக்கிறத பிரிக்கும் போது தான் பெரிய மேற்கை வந்து பெரியவங்களுக்கு போகணும், கீழ்கை சின்னவங்களுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. வாங்கும்போது நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கோங்க. அதனால் எந்த ஒரு தவறு இல்லைங்க மிஸ்டர் ஈஸ்வர். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த நம்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்களை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.